சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். உச்ச நீதிமன்றம் இந்த பெண்களினுடைய சொத்துரிமையை பற்றி சமீபத்திலே ஒரு புரட்சிகரமான தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கிறது. அதாவது இந்த வினீத் சர்மா வழக்கு வந்ததற்கு பிறகு பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட சொத்தாக இருந்தாலும் சரி, இந்து வாரிசுரிமை சட்டப்படி பெண்களுக்கு மூன் அவர்களுக்கு வந்து சரிசமமாக பங்கு இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இதுக்கு முன்பு சட்டம் வேறு மாதிரி இருந்தது. அப்படின்னா பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ உதாரணத்திற்கு ரெண்டு பெண்கள் ஒரு பையன் ஒரு இந்து இறக்கும் போது இருக்கிறார்கள் என்றால் அவருக்கு உரிய தனிப்பட்ட சொத்துன்னு ஒன்று இருக்கும், செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டின்னு. அந்த செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இந்து வாரிசுரிமை சட்டப்படி அந்த ரெண்டு பெண்களுக்கும் ஆணுக்கும் சரிசமமாக பிரிச்சுப்பாங்க. ஆனா அந்த சமயத்துல பூர்வீக சொத்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மேல் மெம்பர், அதாவது பையன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த பையனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ரெண்டு பேத்துக்கும் வந்து பாகம் பிரிஞ்ச மாதிரி அந்த அப்பாவுக்கு பாதி சொத்து, அந்த பையனுக்கு பாதி சொத்து, அந்த மீதி இருக்கிற பையனுக்கு வர்ற அந்த பாதி சொத்து போக மீதி அப்பாவுக்கு இருக்கிற பாதி சொத்து அவர் இறந்ததற்கு பிறகு மறுபடியும் மூணா பிரிச்சு அந்த பாதி சொத்துல இந்த பொண்ணுகளுக்கு மூணுல ரெண்டு பாகம் வரும். அதே மாதிரி இந்த பையனுக்கு மறுபடியும் வந்து மூணுல ஒரு பாகம் வரும். அப்போ வந்து அந்த பையனுக்கு வந்து நாலுல நாலுங்கீழ ஆறு பாகம், இந்த பொண்ணுகளுக்கு ரெண்டுங்கீழ ஆறு பாகம். இதுதான் வந்து பழைய சட்டம். இப்ப இந்த வினித் சர்மா கேஸ்ல எல்லாத்துக்குமே வந்து சரிசமமா சொத்துக்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு பல வழக்குகள் வந்து நீதிமன்றத்துல வந்து நிலுவையில் இருந்திருக்கு. அப்ப வந்து இதை எதிர்த்து வந்து உயர் நீதிமன்றத்திற்கும் போயிருக்கிறாங்க. அந்த உயர் நீதிமன்றத்திலையும் வந்து இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தது சரிதான் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு வழக்கு மட்டும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அதுல என்ன அப்படின்னா, இந்த பூர்வீக சொத்தை பொறுத்தவரை இந்த ஏற்கனவே வந்து பிரிலிமினரி டிகிரி பாஸ் ஆயிருச்சு. ஒரு பிரிலிமினரி டிகிரி பாஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு பாகத்துக்காக ஒரு கேஸ் போட்டோம்னா முதல் நிலை தீர்ப்பாணைன்னு பேருங்க. அந்த பிரிலிமினரி டிகிரி பாஸ் ஆகும் முதல்ல, அதுக்கப்புறம் வந்து அதுல ஃபைனல் டிகிரி பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டார் வந்து ஒரு கமிஷனரை போட்டு அதை பிரிச்சு கொடுப்பாங்க. இது வந்து அந்த ஃபைனல் டிகிரி அப்ளிகேஷன் அவங்க போடுவாங்க. இப்போ இந்த ஃபைனல் டிகிரி அப்ளிகேஷன் வந்து போடாத வழக்குகள்ல, அதாவது அது நிறைவு பெறுவது எப்பன்னா ஃபைனல் டிகிரி போட்டதுக்கு அப்புறம் தான். இந்த ஃபைனல் டிகிரி போடாத ஒரு வழக்குகள்ல இந்த வினீத் சர்மா கேஸ்ல தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் பெண்கள் வந்து இந்த பூர்வீக சொத்துல தனக்கு வந்து தந்தையினுடைய சொத்துக்களினுடைய பாதி சொத்துல மட்டும் தனக்கு பங்கு இருக்கு, அந்த ஆண்களுக்கு சரிசமமா பங்கு இல்லைங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படிங்கிறத மாத்தி புது சட்டத்து பிரகாரம் எங்களுக்கும் ஈக்குவல் ஷேர் வேணும் அப்படின்னு கேட்கலாமா அப்படின்னா, அந்த ஃபைனல் டிகிரி பாஸ் பண்றதுக்கு முன்னாடி எப்ப வேண்டுமானாலும் அவர்கள் நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்து தங்களுடைய பூர்வீக சொத்திலும் அவர்கள் சரிசமமாக ஆண்களைப் போல பங்கெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்குங்க. அது போபண்ணா பர்திவாலா என்கின்ற இரண்டு மாண்புமிகு நீதியரசர்கள் அடங்கிய பெஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்சிசி வால்யூம் ஒன்பது பக்கம் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னு என்கின்ற அந்த தீர்ப்பிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.